மரண பரியந்த உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில உள்ளதான உபத்திரவம். மார்க் எழுதின சுவிசேஷம் 15:24 வாசிங்க.
அப்பொழுது அவரை சிலுவையில் அறைந்தார்கள்.
அங்க என்ன சொல்லப்படுது? சிலுவையிலே அறைந்தார்கள். சரீர பிரகாரமான உபத்திரவம், சிலுவையில அறையிறாங்க. எப்படி இருக்கும்னு பாருங்க. இப்ப நம்மள அடிச்ச உடனே ஆண்டவர் உங்க கண்ணு தெரியல, நான் இவ்வளவு எல்லாம் ஜெபித்தேன், என்னைய பாதுகாக்கலையா நீங்க கேட்க கூடாது. முன்மாதிரியாட்டு இயேசு கிறிஸ்துவே இருக்காரு. அவரை சிலுவையிலே அறைந்தார்கள். சிலுவையிலே அறையிறதுக்கு முன்னாடி என்ன செய்தார்கள்? உடம்பெல்லாம் கீறி பிளக்கத்தக்கவர் உங்களுக்கே தெரியும், சாட்டையினாலே அடிச்சாங்க. அதுவும் வழக்கத்துல எல்லார காட்டிலுமே அதிகமாக அடிச்சாங்க. காரணம் என்ன? வழக்கமாக அடிப்பார்கள். எந்த அளவுக்கு அடிப்பார்கள் என்றால், சிலுவையை சுமந்து கொண்டு எங்கே அறைவார்களோ அது வரைக்கும் அந்த சிலுவையை சுமக்கக்கூடியதான பலம் சரீரத்தை இருக்கக்கூடிய அளவுக்கு தான் என்ன செய்வாங்க, துன்புறுத்துவாங்க. ஆனா இயேசுவை அடித்த அடியானது அவராலே அந்த சிலுவையை சுமக்கவே முடியல. அதனால்தான் 3 தடவை கீழே போட்டார். அதன் பிறகு இனி ஒரு நபருடைய உதவியும் தேவைப்படுது. அப்போ மற்ற ஜனங்களை காட்டிலும் மற்ற குற்றவாளிகளை காட்டிலும் அதிகமாக யார் அடிக்கப்பட்டா? தேவன் உபத்திரவத்துக்குள்ளானார். மார்க் எழுதின சுவிசேஷம் 15:21 வாசிங்க.
சிரேனே ஊரானும் அலெக்சாந்தருக்கும் ரூபுக்கும் தகப்பனுமாகிய சீமோன் எனப்பட்ட ஒருவன் நாட்டிலிருந்து அவ்வழியா வருகையில் அவருடைய சிலுவையை சுமக்கும்படி அவனை பலவந்தம் பண்ணினார்கள்.
பாருங்க, வழக்கத்தை காட்டிலும் அதிகமா அடிக்கப்பட்டார். அப்ப சாதாரண உபத்திரவம் இல்லை, ஒரு படி மேலேயே உபத்திரவத்துக்குள்ளாகிறார். ஆனா அவர் முறுமுறுக்கவே இல்லை, அப்படியே சகிக்கிறார். அடுத்தது பாருங்க, ஆணிகள். இங்க ஆணிகள் கரங்கள்ல துளைக்கப்படுது, கால்கள்ல துளைக்கப்படுது. எவ்வளவு வலி இருக்கும்னு யோசித்து பாருங்க, எவ்வளவு வேதனை இருக்கும். அந்த உபத்திரவத்தை எல்லாம் சகிக்கவே முடியாது. அதுக்கு மேல என்ன, தூக்கி பொத்துன்னு அந்த குழியில போடும்போது தலையெல்லாம் வெடிச்சது மாதிரி இருக்குமா, எல்லா நரம்புகளும் ஜாயிண்ட் எல்லாமே அப்படி விட்டுருமா. விடும்போது என்ன ஆகுது, மூச்சு விட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கடைசி மெதுவா அந்த சரீரம் அப்படியே குளுந்து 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 மெதுவா இறப்பாங்க. அவ்வளோ கொடிதான ஒரு உபத்திரவம், சாதாரண உபத்திரவம் கிடையாது. அடுத்தது மன ரீதியான உணர்வு ரீதியான உபத்திரவத்தை பாருங்க. கூடவே இருந்த ஒரு மனுஷன் துரோகம் பண்றான், மனசு எப்படி உடைஞ்சு போகும்னு பாருங்க. அடுத்தது என்ன ஆகுது, என்ன ஆனாலும் கூட தான் இருப்போம் அப்படின்னு சொன்ன அந்த 11 பேரும் ஓடிட்டாங்க. அதுலயும் ஒரு ஆள் என்ன செய்யறாங்க, உயிர் பயத்துல இவர் எனக்கு தெரியவே சேஞ்சில் மறுதளிச்சிட்டார். இதுக்கும் மேல அது வரைக்கும் பரிசுத்தமா இருந்த தேவன் இப்போ மனுஷருடைய பாவங்களை சுமக்கிறதுனால அவர் பாவ பாரத்தை சுமந்து அந்த ஒரு அழுத்தம் அவர் அதிகமாகுது. ஏசாயா 53:6 வாசிங்க.
நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பித்திருந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நாம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார்.
பாருங்க, இப்போ பாவத்தை சுமக்கக்கூடியவரா இருக்கிறார். அந்த கார் இருளுக்குள்ளான ஒரு அனுபவம் அவரால் சகிக்கவே முடியாது. ஊக்கமா ஜெபம் பண்றாரு. உபத்திரவம் அந்த அழுத்தம் அதிகமா இருக்கிறதுனால இரத்த நாளங்கள் பொட்டி வேர்வை வெளியே வருது. அப்ப நம்ம ஒவ்வொருத்தங்களை காட்டிலும் எத்தனையோ மடங்கு சரீரத்திலையும் சரிதான், இருதயத்துல அந்த உணர்வு ரீதியாய் அந்த மன ரீதியாட்டு அவர் எவ்வளவாய் உபத்திரவத்துக்குள்ளா இருக்கான்னு பாருங்க. அவரே சொல்றார், என் இருதயம் என்னுடைய ஆத்துமா மரணத்துக்கு ஏற்றதான ஒரு துக்கத்தோடு இருக்கிறது. அப்ப உபத்திரவம் என்கிறது அவரே சொன்னார், இந்த உலகத்துல உனக்கு உபத்திரவம் உண்டு என்று சொன்னார். அந்த உபத்திரவம் தனக்கு தன்னுடைய வாழ்க்கையிலும் அவர் அடைந்து நிறைவேற்றினார். சொல்லவே இல்லை எப்படி உபத்திரவத்துல இருந்து உங்களை காப்பாற்றுவேன் என்று. நான் ஜெயித்தேன், நீங்களும் ஜெயிப்பீங்க. எப்படி ஏசப்பா ஜெயித்தாரு? மரிக்கிற வரைக்கும் உபத்திரவத்துக்குள்ளாகி மரித்து ஜெயித்தார். அதனால உபத்திரவம் வரும்போது ஏதோ மாயஜாலம் நடக்கும்னு மட்டும் எப்பவும் நடக்காதுங்க. நினைக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், அதுல உறுதியா என் விசுவாசத்தை காத்துக்கொண்டு நிலைநிற்கக்கூடிய பலனை தாருன்னு தான் ஜெபிக்கணும்.